அனைவருக்கும் வணக்கம். நாம் கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த கோவிலில் போய் நுழையிறதுலேருந்து கோவிலேருந்து வெளியில் வர வரைக்கும் இப்படி தான் நம்ம சாமி கும்பிடணும், இந்த மாதிரி வழிபாடு தான் நமக்கு முழுமையான பலனை கொடுக்கும் அப்படின்னு ஒரு வரமுறை இருக்குங்க. காலாகாலமாக நம்ம முன்னோர்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அதாவது நாம் கோவிலுக்குள்ளே நுழையும் போதாகட்டும் வெளியில் வரும்போதாகட்டும் அங்கு யாசகம் கேட்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த கோவிலில் பிச்சை எடுப்பவர்களுக்கு பணம் கொடுக்காதீங்க அப்படின்னு ஒரு சிலருடைய கருத்து இருக்குது. கோவிலில் போய் நாம் சம்பாதித்து வர்றதே மகா புண்ணியத்தை தான் சம்பாதிச்சுட்டு வரோம். வெளியில் வந்த உடனே நாம் அதை அந்த யாசகக்காரர்களுக்கு கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய அம்சத்தில் இருக்கக்கூடிய பிச்சைக்காரர்கள் வாங்குவதற்கு சரியாக காத்து கொண்டிருப்பாங்களாம். நம்மளுடைய புண்ணியம் அவர்களுக்கு போய்விடும் அப்படின்னு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பிச்சையினால் இது செய்யக்கூடாது, கண்டிப்பாக கோவிலில் இருந்து வெளியில் வரும்போது கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் பிச்சை இடுபவர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும், ஏன் நாம் இதை கொடுக்கக்கூடாது? ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, அது நம்ம கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தானம் தானே, இதில் போய் நமக்கு நல்லது தானே நடக்கும், இது எப்படி நமக்கு கெட்டதாக அமையும், கடவுளே வந்து தானம் கொடுத்து நம்மளை வாழ தானே வைக்க சொல்கிறாரு, இதில் என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னு ஒரு கருத்து இருக்குது. சரி, ஆன்மீக ரீதியாக இதுக்கு என்னென்ன கருத்தெல்லாம் சொல்லப்படுது? கோவிலில் இருந்து நம்ம வெளியில் வரும்போது இந்த மாதிரி கொடுக்கலாமா கூடாதா, அல்லது நாம் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கொடுக்கலாமா? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் இந்த மாதிரி வெளியில் வரும்போது அல்லது மற்றவங்களுக்கு உதவி கொடுக்கறதுக்காக ப கொடுத்துருக்கீங்களா, யாருக்காவது பணம் கொடுத்துருக்கீங்களா, இல்லை சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கீங்களா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இது போல் அனுபவம் நிறைய பேருக்கு இருக்குங்க. கோவிலுக்கு போயிட்டு வரும்போது நம்மக்கிட்ட கேட்டு வாங்குறவங்களும் இருப்பாங்க, நம்ம தானாக கொடுக்கக்கூடியதும் இருக்கும். இந்த அனுபவம் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. குறிப்பாக நீங்கள் சமீபத்தில் இந்த பெரிய கோவிலுக்கு நான் போயிட்டு வந்தேன், அதிலிருந்து என் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இருக்குது, அல்லது எனக்கு இந்த கோவிலுக்கு போகணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா திருச்சிற்றம்பலம் என்ற வாசகத்தை மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? உங்களுக்கு எதிரிகளால் தொல்லை இருக்கா? இந்த எதிரியால் தான் என் வாழ்க்கை முன்னேற்றம் அடையாமல் இருக்குது, இவர் தான் எனக்கு பிரச்சனை, அல்லது எனக்கு இந்த விஷயந்தான் பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னு ரொம்பவே மனக்குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் சரியான தீர்வு கிடைக்கும்.
நம்ம இப்போது கோவிலில் நம்ம யாசகம் கொடு யா கொடுக்கும்போது கொடுக்கலாமா கூடாதா, இதை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய புண்ணியம் அந்த வெளியில் நம்ம பிச்சை இடுவதால் அவர்களுக்கு போய் சேர்ந்துடும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. உணவுக்காக பிச்சை எடுத்து தான் ஆதி காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. நாம் கொடுக்கக்கூடிய அந்த பிச்சையானது முடிந்த வரையில் பணத்தை கொடுத்து ஊக்கப்படுத்தக்கூடாது அப்படின்னு. உண்மையாகவே அவர்கள் நம்மளுடைய ஒரு இந்த கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நாம் அவர்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நாம் இப்படி பணம் கொடுத்து அவர்களை ஊக்குவிக்குவதே மிக பெரும் பாவம், மகா பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. புண்ணியத்தில் இது சேராது. அதாவது நம்ம காசு கொடுத்து உதவுறோம், இதனால் எனக்கு புண்ணியம் வந்து சேரும், என்னுடைய குடும்பத்துக்கு நல்லது தானே நடக்கும் அப்படிங்கிறது சில பேருடைய கருத்து. நாம் இப்படி பணம் கொடுக்கறதால அது இன்னும் கொஞ்சம் நமக்கு பாவத்தை கொண்டுட்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்து தான் இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. அதே போல் பணம் பிச்சையிடக்கூடிய வழக்கம் நம்ம சோம்பேறித்தனத்தாலும் அவர்களுடைய பேராசையாலும் வந்தது அப்படின்னு சொல்லலாம். பணத்தை பிச்சை போடுறவங்களுக்கு அந்த பிச்சைக்காரர்கள் நிலைப்படி தரித்திரம் கூட பிடிக்குமா. ஒரு பிச்சைக்காரருக்கு தேவையான உணவு அந்த இடத்துல ஒரு விஷயமா இருக்க போகிறது கிடையாது. அவங்களுக்கு உணவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்கிறதால நாம் அந்த உணவை வாங்கி கொடுக்கலாம். அதே போல் கோவிலுக்கு உள்ளே நுழையும் முன்பே கொடுத்துட்டு நம்ம போகிறது தான் நல்லது. நாம் கை காலில் வந்து உள்ளே போகும்போது கை காலை கழுவிட்டு போவோம் கோயிலுக்கு போகும்போது. அந்த மாதிரி பழக்கம் கூட ரொம்ப நல்லது தான். பிச்சைக்காரர்கள் சனி பகவானுடைய அம்சம்தான் அப்படின்னும் முதல்ல வ அந்த அம்சத்தில் வருவாங்க. அதிலேயே விதவிதமான நபர்களும் இருப்பாங்களாம். அதாவது காவி உடை அணிந்து திருவோடு வைத்து காசு கேட்குறவங்களும் இருப்பாங்க. சனி மற்றும் கேது அம்சத்தில் வர்றவங்க இன்றைய காலகட்டத்தில் பிச்சை எடுப்பதை தொழிலாக செய்பவர்கள் அதிகமாக இருக்காங்க. குறிப்பிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு நாம் இந்த மாதிரியான உதவிகளை கொடுக்கும்போது கண்டிப்பாக அது புண்ணிய பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மாற்றுத்திறனாளிகள் முடியாதவர்களுக்கு நாம் உதவி செய்யலாம். அதே போல் ஒரு பிச்சைக்காரனை நாம் ஊக்குவிக்கும் போது கண்டிப்பாக அது நமக்கு தரித்திரத்தை பரிசாக கொடு அளிக்கக்கூடியதாக இருக்குமா. பாத்திரம் அறிந்து பிச்சையிடு அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி உண்டு. அதாவது யாருக்கு பிச்சை அளிக்க வேண்டும், யாருக்கு அளிக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவங்க. ஒரு ஏமாற்றுக்காரன் பிச்சை எடுத்து உங்களுடைய பணத்தை கொண்டு போய் வேறு விதமாக செலவு பண்ணலாம். அது தவறான வகையில் இருக்கலாம். அது நமக்கு தரித்திரத்தை கொண்டு வரும். நாம் அந்த பாவத்திற்கு ஆளாகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தர்மம் வேறு, தானம் வேறு அப்படின்னு சொல்லுவாங்க. பிச்சை வேறு, இலவசம் வேறு, உதவி வேறு, நம்ம ம மற்றவங்களை பயன்படுத்திக்கிறது வேறு. அதே போல் நிறைய பேருக்கு நாம் கோவிலுக்கு போய் வரும்போது இந்த மாதிரி கொடுக்கலாமா கூடாதா அப்படிங்கிறது இன்னமும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லலாம்.
தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கு சில விதிமுறைகளை கடைபிடிக்கிறதுல இதுவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லுவாங்க. கோவிலுக்கு எப்போதுமே நம்ம வெறும் கையோடு கோவிலுக்கு போகக்கூடாதுங்க. பழம், பூ, எண்ணெய், காணிக்கை இதில் ஏதாவது ஒன்றை வலது கையில் கொண்டுட்டு போகிறது ரொம்ப நல்லது. அதே போல் உடல், ஆடை, மனம் எல்லாமே தூய்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் பிரதான நுழைவாயில் வழியாக உள்ளே போயிட்டு வர்றது நல்லது. மூடி இருக்கக்கூடிய கோவிலில் வெளியில இருந்து சாமி கும்பிடக்கூடாது. வாகனங்களில் சென்றபடியே கடவுளை வணங்கக்கூடாது. அது கடவுளை அவமதிப்பும் செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு மேலும் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. கோபுரத்தினா ஆண்கள் தலைக்கு மேலே இரு கைகளையும் குவித்து, பெண்கள் மார்புக்கு நேரே கைகளை குவித்து வணங்குறது தான் நல்லது. வேண்டுதல்களை கொடிமரத்திற்கு அருகில நின்று கேட்கணும், அதுதான் ரொம்ப சிறப்பு. அதே போல் கொடிமரம் இல்லாத கோவில்களில் பிள்ளையாரை துதித்து விட்டு பிரகாரத்துக்குள்ள நுழையா நுழைய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. பலிபீடத்துக்கு அருகில சென்று வணங்கி நம்மளிடம் இருக்கக்கூடிய காம, குரோத, லோப, மோக, மன மாச்சரியம் எனும் சொல்லக்கூடிய ஆறு தீய குணங்களை பலி கொடுக்கிறதாகவும் சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். சரி, இதோடு அம்மன் கோவிலில் பலிபீடத்தில் சிறிது உப்பு, மிளகா மிளகை கொட்டி பிரார்த்தனை செய்வோம் செய்யறத பார்த்துருப்போம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய்கள் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். பலிபீடத்தை குறைந்தது மூன்று முறை அல்லது ஐந்து முறை நமஸ்காரம் செய்கிறது தான் நல்லது. பிள்ளையாரை வணங்கும் போது தோப்புக்கரணம் போட்டு நெற்றி பொட்டுகளில் லேசாக குற்றி கொண்டு இதனால் காது மற்றும் முக்கிய ஜீவ புள்ளிகள் தூண்டப்படும், புத்துணர்வு கொள்வதாகவும் விஞ்ஞானம் மூலமாக சொல்லப்படுது. ஆலய ஆகம விதிப்படி கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய மூலவருக்கும் எதிரில் இருக்கக்கூடிய நந்திக்கும் இடையில விழுந்து வணங்குவதோ அதே போல குறுக்கே செல்வதோ கூடாது. கோவிலில் பிரகாரங்களை வலம் வரும்போது வேகமாக நடக்கக்கூடாது, மெல்ல நடக்கணும். திருக்கோவிலில் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் நேரத்தில், மூடி இருக்கக்கூடிய நேரத்திலும், திருவிழா சுவாமி உலா வரக்கூடிய நேரத்திலும் கோவிலில் தெய்வத்தை வணங்குவதோ பிரதட்சணம் செய்வதோ கூடாது. அபிஷேகம் நடந்தால் பிரகாரத்தை சுற்றக்கூடாது. அபிஷேகத்தை கண்டா அலங்காரம் அலங்காரம் பார்க்க வேண்டும். அதே போல் விநாயகருக்கு ஒரு பிரதட்சணமும் லிங்கம், முருகன், தட்சிணாமூர்த்தி, அம்மன் போன்ற மூர்த்திகளுக்கு நாம் மூன்று பிரதட்சணமும், விஷ்ணுவுக்கு தாயாருக்கு நான்கு பிரதட்சணமும், அரச மரத்திற்கு ஏழு பிரதட்சணமும் செய்யறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக கோவிலை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் கோவிலாக இருந்தால் சிறிது நேரம் நம்ம கோவிலில் அமர்ந்து சிவகணங்களை அங்கேயே விட்டு செல்வது நல்லது. பெருமாள் கோவிலாக இருந்தால் உட்காராமல் வீட்டுக்கு சென்றால் லக்ஷ்மி தேவி நம்முடன் வருவதாகவும் ஐதீகம்.
கோவிலில் மனிதர்களுடைய காலில் விழுந்து விழுந்து வணங்கக்கூடாது. கோவிலுக்கு சென்று திரும்பியவுடன் கால்களை கழுவக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் படிகளில் உட்காரக்கூடாது. தாம்பூலம் தரித்து கொண்டு கோவிலுக்கு போகக்கூடாது. எவருடனும் வீண் வார்த்தைகள் கோவிலில் வைத்து பேசக்கூடாது. வாசனை இல்லா மலர்களை பூஜைக்கு அல்லது தெய்வங்களுக்கு தரக்கூடாது. மண் விளக்கு ஏற்றும் முன்பு அவைகளை கழுவி சுத்தம் செய்யாமல் ஏற்றக்கூடாது. மேலும் கோவிலுக்கு சென்றுவிட்டு வெளியில் வந்து தர்மம் செய்யக்கூடாது. புண்ணிய தீர்த்தங்கள் வந்தவுடன் நம்ம காலை காலை வைக்கக்கூடாது. அதே போல் முதல்ல நீரை தலையில் தெளித்து கொண்டு கால் அலம்ப வேண்டும். குளத்தில் கல்லை போடக்கூடாது. இது போன்ற நம்ம கோவிலுக்கு போய் இந்த மாதிரி விஷயமெல்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு நிறைய இருக்குங்க. அந்த வகையில் தான் கோவிலுக்கு போய் நம்ம பிச்சை இடுவதும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் கோவிலில் நீங்கள் பிச்சை இடுபவராக இருந்தால் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.